ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸ்ரீ அன்னையின் பிரார்த்தனைகளும் தியானங்களும். அன்னை இறைவனிடம் உரையாடுதல் தான் நம்ம கேட்குறோம். இவ்வாண்டு முடிவடையும் இந்த தருணத்தில் எங்கள் வாழ்க்கைக்கு தேவையற்று போன இந்த கர்ம பந்தங்கள், பற்றுகள், மோகங்கள், பலவீனங்கள் இவை எல்லாம் உடனடியாக அடிச்சுவடின்றி மறையட்டும். ஒவ்வொரு கணமும் நாம் இறந்த காலத்தை உதிர்ந்து போகும் புழுதி என உதறி விடுவதாலேயே ஒவ்வொரு கணமும் நம் முன் தோன்றும் புத்தம் புதிய பாதை மாசுபடாமல் தூயதாகவே நமக்கு இருக்கிறது. அன்னை சொல்கிற ஒவ்வொரு அந்த உரையாடலும் அவ்வளோ அற்புதங்க. ஒவ்வொரு வரியிலும் ஒவ்வொரு சக்தி இருக்கிறது. எங்கள் உள்ளத்தில் நாங்கள் உணர்ந்து திருத்தி கொண்ட தவறுகள் எங்கள் இடத்து வாசனை அற்று போகட்டும். அஞ்ஞானம், இருள், ஆணவம் இவற்றை அறவே விட்டு மேலும் விரிவான அடிவானத்தை, மேலும் பிரகாசமான ஒளியை, மேலும் பூரணமான தயாளத்தை, மேலும் சுயநலமற்ற அன்பை உன்னை நோக்கி பயமேதுமின்றி நாங்கள் பறந்து செல்லலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வாழ்க்கைக்கு ஆசானே, உன்னை நான் வழிபடுகிறேன். இப்புவியில் நின் ஆட்சியே எப்போதும் நிலை பெறட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா நலன்களையும் வாரி வழங்கும் கொடை வள்ளல் நீ. வாழ்க்கையை வாழ தகுதியுள்ளாக்குபவன் நீ. வாழ்க்கையை தூயதாக்கி அழகுற செய்து நலம் பெற செய்பவனும் நீயே. நீ எங்கள் வாழ்க்கைக்கு ஆசானும் எங்கள் மெய்வேட்கைக்கு இலக்கு நீ. உனக்கே இப்புத்தாண்டின் முதல் நிமிடம் நிவேதிக்கப்படுகிறது. எங்கள் மனம், எங்கள் செயல், எங்கள் உள்ளம் இவை அனைத்திற்கும் நீ ஆண்டை அன்றோ. உயிர், ஒளி, இன்பம் நீ, பரமசாந்தி நீ. எம்மனே, ஒளியையும் அமைதியையும் கொடுக்கும் இம்மோனம் எங்களை புஷ்பிக்கட்டும். எவ்வுயிருக்கும் சுவையான நீ, எச்செயலுக்கும் காரணம் நீ, எங்கள் உள்ளத்து இலக்கு நீ. எவ்வளோ ஒரு அற்புதமான வரிகள் பாருங்க. சில சில வேளைகளில் தான் ஒன்றுமில்லை, தன்னால் ஒன்றுமில்லை என்பதை ஒருவன் தன்னுள் உணர்வது மிக மிக நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் உடனே நின் புறம் திரும்பி நீயே யாவும் அனைத்தையும் சாதிக்க வல்லோன் நீயே என்பதை உணர வேண்டும். எங்கள் உயிருக்கு உயிர் நீ, எங்கள் இருக்கைக்கு ஒளி நீ, எங்களுக்கு கதியே நீ. உடல் வாழ்க்கையை பற்றி கவலைகளால் பேரலைகள் நம்மை கவ்வி நாம் இதுவரை செய்த தவத்தினால் கிட்டிய பலன்களை பாழ்படுத்த காத்து கொண்டிருக்கின்றன. நாம் எப்போதும் அயர்ந்திருப்போம், எப்போதும் அஜாக்கிரதையாகவே இருப்போம், எப்போதும் கவனக்குறைவாகவே இருப்போம் என காத்திருக்கின்றன. இவற்றின் பிடிப்பால் நாம் மந்தர்களாகி கேவலம் உணவு, உறக்கம் இவற்றின் அவசியம் அதிகரித்து நம் புத்தியும் இருண்டு மந்தமாகி விடுகிறது. இந்நிலையில்தான் நாம் மிகுந்த கஷ்டத்தையும் சோர்வையுமே அனுபவிக்கிறோம். உடல் வாழ்க்கையை பற்றி கவலையை பற்றி வேறு எதுவும் அவ்வளவு சோர்வை நமக்கு தராது. சோர்வற்ற நமது மனம் கூட்டில் அடைப்பட்ட பறவை தன் இறக்கையை விரித்து சுதந்திரமாக வெளியே பறந்து செல்ல ஏங்குவது போல அல்லுறுகிறது. இந்நிலையால் யாது பிரயோஜனம்? அது எதுவாயினோ நான் போராடுவதை நிறுத்திவிட்டேன். தாயின் மடி மீது உள்ள குழந்தையைப் போல் குருவின் தாள்களே கெதி என நம்பிய சீடன் போலும் நின் வெற்றியில் உறுதி கொண்டு நீயே தஞ்சம் என்று கொண்டு விட்டேன். அன்றாடம் குறிப்பு புத்தகத்தில் எதிரில் எழுத உற்சாகமாக இல்லாமல் நான் நெடுநேரமாக அமைதியாக உட்காந்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க மதர். எனக்குள்ளே எல்லாம் ருசியற்று மதிப்பற்று வறியதாக காணப்படுகின்றன. என் மூளையும் செயலற்று தான் இருக்கிறது. என் உள்ளத்தில் உணர்ச்சியே கிடையாது. எதனிடத்திலும் ஒரு உதாசீனம், கரையேறாத ஒரு இயலாத சோர்வு எனக்கு இருக்கு. இவ்வுலகில் நான் வெறும் அசல்ல ஒரு பூஜ்யமாகத்தான் நான் இருக்கிறேன். நின் திருவுளம் நிறைவேற வேண்டும், நீ வெளிப்பட வேண்டும், நின் அரசு இனிது இசைப்பட்டு இப்புவியில் தோன்றி செழிக்க வேண்டும். இவைதான் முக்கியம். இவற்றை எல்லாம் நிறைவேற்றுவது நானா இல்லை என்பது பொருட்டல்ல. இத்திருப்பணி நடைபெறும் என்பதே நிச்சயம். கவலைப்படவே தேவையில்லை. நீ ஒருவனே என் வாழ்க்கையின் ஒரே லட்சியம், என் மெய் வேட்கைக்கு கேந்திரம். என் நினைவெல்லாம் நின்னையே வலம் வருகிறது. என் பிரச்சனைக்கும் சிக்கலுக்கும் நின்னிடமே ரகசியம் உள்ளது. மனம், பிராணன், சித்தம் இவற்றுக்கெல்லாம் அப்பால் நீ இருப்பதால் நீதான் எனக்கு சொல்ல ஒண்ணா அனுபூதி. எங்கள் வறிய சொல்லால் விளக்க முடியாத எங்கள் உள்ளத்தில் ஆழ்குகையில் உள்ள வாழும் மெய்ப்பொருளே நீதான். இறைவா, மானுட அறிவு நின்னை செருக்கோடு நோக்குகிறது, நின்னை தன் சூத்திரங்களால் கட்ட பார்க்கிறது. ஆனால் மனித உணர்ச்சிக்கும் எண்ணத்திற்கும் அப்பாற்பட்டவன் அன்றோ நீ? நின்னை நோக்குங்கால் மனித அறிவு எம்மட்டு? மெய்ஞானம் உதியாத வரை நாம் கட்டும் எக்கட்டடமும் சரிந்தே விழும். அறிவின் கட்டுமானங்கள் எல்லாம் செயற்கையானவை, அவை வீணே. நீ சாஸ்வத மோனமும் பூரண அமைதியாக உள்ளாய் என்பதை மட்டும் நாங்கள் எப்போதும் இப்போது பார்க்க முடிகிறது. நாங்கள் பெற வேண்டிய பூரணங்கள் எல்லாம், நாங்கள் அடைய வேண்டிய அற்புதங்கள், நாங்கள் வெளிப்படுத்த வேண்டிய மகிமைகள் எல்லாம் நீயாக உள்ளாய் அன்றோ. நின்னை பற்றி எங்கள் சொல் எங்கள் மக்கள் மழலையே மோனத்திலே நினைக்குரிய மிக சிறந்த முறையில் வணக்கம் செலுத்துதல் சாத்தியம்.
மக்களின் மூடிய கண்களை திறந்து அவர்களின் இருண்ட அறிவை விலக்கி அவர்களின் வீண் கவலைகளையும் பயனற்ற துன்பங்களையும் களைந்து அனைவருக்கும் ஒளியையும் சாந்தியையும் அருள்வாய். எம்மனே, எப்போதும் தங்களை பற்றியே நினைத்து கொண்டிருப்பதில் மக்களை விடுத்து எவ்வித லாப நஷ்டத்தையும் கருதாது நின் திருப்பணியில் ஈடுபட்டு இன்பத்தை அவர்களுக்கு தாராயோ. கலப்பில்லா தூய்மையிலும் சாந்தியிலும் எங்குமா நீ வெளிப்பட்டு விளங்கும் வரை அனைத்திலும் எங்கும் நின் நிழல் மலர்ந்து எல்லார் உள்ளத்தும் நின் பக்தி உதயமாகி இம்மாநிலத்தின் முடிவில்லாது வளரும் நின் தருமம் பெருகி கொண்டிருக்கட்டும். துயரமெல்லாம் துடைக்கப்படட்டும், துன்பங்கள் எல்லாம் நிவர்த்தியாகட்டும், வேதனைகள் எல்லாம் மறையட்டும். மக்கள் உள்ளங்களில் அமைதியான நிம்மதி குடியேறட்டும். மக்கள் மனம் நிலைத்த நிச்சிதம் பெற்று வலுவடையட்டும். அனைவரும் நின்னை நோக்கி ஆழ்ந்து தியானித்து அதிலிருந்து வெற்றிக்கெல்லாம் மூலப்பொருளான சக்தியை பெறட்டும்னு சொல்கிறாங்க. நீ ஒவ்வொரு இடத்தும் உயிரளிக்கும் ஊற்றாய் ஊடுருவிருப்பாய் அல்லவா? கடின முயற்சி தேவையில்லாதவையும் எளியாக்கியும் எளிமையானவற்றையும் லட்சியத்தையும் அடைந்து விட்டோம் என்ற மயக்கம் தருபவனையாகவும் உள்ள சுலபமான வழிகள் நமக்கு வேண்டாம். நம் வழியில் இடறி விழுவதற்கு காரணமான அஜாக்கிரதை, கவனமின்மை, ஆணவம் ஆகியவற்றை அகற்றுவோம். படுகுழி பக்கம் இழுத்துச் செல்லும் தற்புகழ்ச்சியை அறவே விட்டகலுவோம். தம் முயற்சிகள் எப்பேற்பட்டவையாகினும், நம் போராட்டம் எதுவாயினும், நம் வெற்றி யாதுவாயினும், நாம் இனி செல்ல வேண்டிய பாதையை நோக்கும்போது நாம் இதுவரை செய்த பயணம் வெகு குறைவு. சின்னஞ்சிறு அணுக்களும் பிரமாண்டமான வானத்து கோலங்களும் அனந்தனுக்கு முன் சரிசமமான ஒன்று. இடையூறுகளை வென்று தருபவன் நீ, அஞ்ஞானத்தை எல்லாம் போக்கி தரும் ஒளி நீ, செருக்கை எல்லாம் வெல்லும் அன்பு நீ, எப்பிழையும் நின் முன் நீடிக்காதன்றோ. எவ்வளவு அற்புதமான வரிகள் பாருங்க. எங்கள் கை கெட்டா மெய்ப்பொருளே, நாங்கள் வெற்றி கோலத்தில் முன்னேறும் போதே எங்களிடம் சிக்காத தப்புவனே, மர்மத்தை எவ்வளவு கலைந்து நின்னை அறிய முயன்றாலும் சாஸ்வத மறைப்பொருளாக இருப்பவனே, நின்னை பெற குறையின்றி இடைவிடாது முழுக்க முயல்வதாக சங்கல்பித்து கொண்டுள்ளோம். நின் புறம் ஏக வேறுபட்ட பல வழிகளெல்லாம் ஒன்று கூட்டி மடை திறந்த வெள்ளம் போல் எதற்கும் அடங்காது இடையூறுகளையும் தகர்த்து கொண்டு அரண்களை எல்லாம் மீறிக்கொண்டு திரைகளை எல்லாம் விலக்கி கொண்டு மேகங்களை எல்லாம் களைத்து கொண்டு இரு திரள்களை ஊடுருவி கொண்டு நின்னை நோக்க முன்னேற உறுதி கொண்டுள்ளோம் பகவானே. எப்போதும் நின்னையே குறியாக கொண்ட எங்கள் முன்னேற்ற இயக்கத்தில் தடுக்க முடியாத எதிர்க்க முடியாத வலிமை எங்கள் பின்னே ஒரு மக்கட் கூட்டத்தையே வலித்து இழுத்து கொண்டு வரும். இப்புவி நின் புதிய சாஸ்வத சாந்தியத்தை உணரும். தன் உண்மையான குறிக்கோள்களை அறிந்து கொள்ளும். இறுதியில் இப்புவி என்னை நின் அடைய பெற்று நின் இனிய இசைப்பாட்டிலும் சாந்தியிலும் வாழ்வாள். எங்களுக்கு மேலும் மேலும் போதிப்பாய், எங்களுக்கு மேலும் மேலும் ஒளி அருள்வாய். எங்கள் அஞ்ஞானத்தை போக்கு, எங்கள் மனத்துக்கு வெளிச்சம் தா, எங்கள் இதயத்திற்கு திருவுரு கொடு, எங்களுக்கு என்றும் மங்காத அன்பு அருள். எல்லோரிடமும் நின் இனிய தர்மம் மலரச் செய். நாங்கள் என்றென்றும் உன்னுடையவர்களாகவே இருப்போம். அன்னை அறிந்தவர்களுக்கெல்லாம் ஒரு அன்னையோட சாதகர்களிடமிருந்து எனக்கு வந்த ஒரு இதுங்க. அதாவது சாவித்திரி புக்கு வச்சுருக்கீங்க இல்லைங்களா, அவங்க எல்லாருமே 346வது பக்கம், அதில் the spirit of beauty அப்படின்ற ஹெட்டிங் வருங்க. அதில் ஓ ஸ்ட்ராங் ஃபார் ரன்னர் அப்படின்னு ஒரு அதிலிருந்து fate shall be changed by an unchanging will அப்படின்ற வருங்க. அந்த லைன், இந்த வரிசையை நம்ம படிச்சுட்டு வரும்போது, இந்த பதிவை நம்ம படிச்சுட்டு வரும்போது நம்ம வாழ்க்கையில் பிரச்சனையெல்லாம் வழியுங்க. மனசு நிம்மதி இல்லை அப்படின்னா கூட இந்த பக்கத்தை லைஃப் டிவைன், அதாவது சாவித்திரி புக்கை நம்ம படிக்கலாம். அதாவது 346வது பக்கத்தில் ஓ ஸ்ட்ராங் அப்படின்னு லைன் வருங்க. அந்த லைன்லேருந்து கடைசி லைன் வரைக்கும் unchanging life will, unchanging will அப்படி அது வரைக்கும் நீங்கள் படிங்க. தினசரி இந்த பதிவை நீங்கள் படிச்சுட்டு வரும்போது மனசில் ஒரு அமைதி, எந்த காரியத்துலேயும் முன்னேற்றம், இது எல்லாமே கண்டிப்பாக இந்த லைனை நீங்கள் படிக்கலாங்க. அவ்வளோ அற்புதமான வரிகள். இது ஒரு சாதகர் மூலம் எனக்கு வந்து கிடைத்தது. இந்த இது அப்படியே பரவி பரவி ஒரு இங்கே ஒரு 100 கணக்கு மேலே இந்த பதிவை வந்து படிச்சுட்ருக்காங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.